கடந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் வங்கக்கடலில் உருவாகி தமிழகத்தின் வட மாவட்டங்களை உருக்குலைத்த பெஞ்சல் புயல் ஏற்படுத்திய பாதிப்புகள் பாதிக்கப்பட்டவர்களின் நெஞ்சங்களில் நீங்காத துயரத்தை ஏற்படுத்தியது. பல மாவட்டங்கள் வெள்ளம் மற்றும் புயலில் சிக்கிக் கொண்டிருந்த போது மீட்புப் பணிகளின் ஒரு பகுதியாக செயல்பட்ட மீனவர்களுக்கும் அவர்கள் இயக்கிய படகுகளுக்கும் வழங்க வேண்டிய தொகை தற்போது வரை வழங்கப்படவில்லை என்ற புகார் எழுந்திருக்கிறது.
ஒரு 8 மாதம் ஆகுது போட்டுக்கு போய். அந்த பணி போய் நாங்கள் எல்லாம் நீட்டு பணிக்கு போயிட்டு வந்தோம். இதோ தரேன் தரேன்றாங்க. எப்போ தரேன்னு எதுவுமே ஒரு இது சொல்ல ஆஃபீஸருங்களாம் இதுமாரி சொல்லிகிட்டே இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது? எல்லோரும் காப்பாற்ற தான் போனோம். காப்பாற்ற போயிட்டு வந்து எங்களுக்கு வந்து போடாத இருந்தால் எப்படி தான் சார் இது? எதுவுமே எங்களுக்கு எதுவுமே உதவி எதுவுமே கிடையாது. அவங்கள காப்பாற்றுறதுக்கு நாங்கள் போய் நாங்கள் சாப்பாடு இல்லாத நாங்கள் கஷ்டப்பட்டோம். எந்த உதவியும் இல்லாத இப்போ ஆஃபீஸில் போனால் தோ இன்னைக்கு போடுறேன் நாளைக்கு போடுறேன் இன்னைக்கு போடுறேன் நாளைக்கு போடுறேன்னு இதே தான் சொல்கிறாங்க தவிர வேறு எதுவுமே பண்ணுறது கிடையாது.
மழை வெள்ளத்தில் சிக்கிய பொதுமக்களை மீட்பதற்காக மீனவர்களின் உதவியை நாடிய தமிழக அரசு அவர்களிடமிருந்தே 100க்கும் அதிகமான படகுகளையும் வாடகைக்கு எடுத்து இயக்கியது. அதன் ஒரு பகுதியாக சென்னை பட்டினப்பாக்கத்தில் சுமார் 40க்கும் அதிகமான ஃபைபர் படகுகள் சென்னை மாநகராட்சி மற்றும் மீன்வளத்துறை சார்பாக வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தப்பட்டன. ஃபைபர் படகுக்கு 4000 ரூபாயும் அவற்றை இயக்க இரு நபர்களுக்கு தலா 1300 ரூபாயும் வழங்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் பெஞ்சல் புயல் கடந்து 8 மாதங்களாகியும் அத்தொகை வழங்கப்படவில்லை என்று மீனவர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர்.
இந்தமாரி மீட்பு பணிக்கு நாங்கள் போனோம். 8 மாதம் ஆகுது. 8 மாதத்தில் இன்னும் வந்து இந்த பைசா இன்னும் வரல. என்னத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கே நாங்கள் போயிட்டு பல முறை நாங்கள் போயிட்டு போயிட்டு வரோம். இப்போ வருது, இதோ வருது, அதோ வருதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் ஆஃபீஸர்கிட்ட போய் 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 தான் வரோம். நாங்களும் இதோ போகிறாங்க, அதோ போகிறோம், அதோ போடுறோம், அதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியே சொல்லிட்டு இருந்தால் எங்களோட வாழ்வாதாரம் என்ன? 40 படகு, அதில் 2 பேர் லேபர், ஒருத்தர் ஓனர். அங்கே 6 நாள் இருந்தோம். இந்த 6 நாளும் சாப்பாடு அது இது எதுவுமே நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. நாங்கள் இருந்துட்டு அதை பாட்டு போட்டு ஏற்றாந்து இங்கே இறக்கிட்டாங்க.
மீட்பு பணியின் போது உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கூட செய்து தராத மீன்வளத்துறை தங்களுக்கு வழங்க வேண்டிய தொகையை கேட்டால் நாள்தோறும் அலைக்கழிப்பதாகவும் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். பொதுமக்களை ஆபத்து காலத்தில் மீட்ட தங்களுக்கு வழங்க வேண்டிய ஊதியத்தை கூட வழங்க மறுப்பது வேதனையாக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த பெஞ்சல் புயலில் வந்து நவம்பர் டிசம்பரில் வந்து சென்னை முழுவதும் நூற்றுக்கணக்கான பைபர் படகுகளை வந்து எடுத்திருந்தாங்க. ஒரு படகுக்கு வந்து 4000 ரூபாய் வாடகை தொகையும், அந்த படகுல வந்து 2 பணியாளர்களுக்கு 1300 ரூபாய் அப்படின்ற அடிப்படையில் அவங்களுக்கான ஊக்கத்தொகையை வந்து கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 மாதம் ஆகிப்போச்சு.
வழக்கமாக இந்த புயல் நிவாரண பணி முடிஞ்ச உடனே ஓரிரு மாதங்களுக்குள்ளே கொடுக்கக்கூடிய இந்த தொகை இப்போ ஒரு 7 மாதமாயும் அந்த மக்களுக்கு வந்து அந்த காசு வந்து இது வரைக்கும் வந்து சேரலை. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான படகுகள் போயிருக்கு. படகு உரிமையாளருக்கு பல முறை அரசுக்கிட்ட, மீன்வளத்துறைக்கிட்டையும் அரசுக்கிட்டையும் கோரிக்கை வச்சதுனால வெறும் 6000 ரூபாய் மட்டும் அவங்களோட வங்கி கணக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு படகும் வந்து இடத்துக்கு ஏற்ற போல் ஒரு வாரமோ 10 நாளோ இல்லை 15 நாளோ இந்த பணிகளை வந்து செஞ்சுருப்பாங்க. இவங்களுக்கான ஊக்கத்தொகையை உடனடியாக வழங்க வேண்டிய தமிழக அரசு இப்போ கிட்டத்தட்ட 7 மாதமாகியும் இது வரைக்கும் கொடுக்கல. தேர்தல் வரக்கூடிய நேரங்களில் மட்டும் உடனடியாக அந்த மக்களுக்கு தேவையான திட்டங்களையோ இல்லை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகைகளையோ உடனடியாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தேர்தல் முடிஞ்சவொடனே இதை வந்து உடனடியாக கொடுக்கணும் என்ற எண்ணம் இல்லாமல் இப்போ ஒரு 7 மாதமாகி இப்போ யார்கிட்ட போய் இந்த தொகையை கேட்கறதுன்னு தெரியாமல் மக்கள் இருக்காங்க.
கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் பெய்யும் பருவமழையால் ஏற்படும் பாதிப்பின் போது பொதுமக்களை மீட்கும் பணியை செய்து வருவதாகவும், கடந்த சில ஆண்டுகளாக மட்டுமே தங்களுக்கு வழங்க வேண்டிய தொகையை வழங்காமல் அலைக்கழித்து வருவதாகவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
நாங்களும் அது வருஷம் வருஷம் ஒரு பணியாக செய்கிறோம். அதை இது எங்களுக்கு பழகிடுச்சு. வருஷம் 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 இதுக்கோசம் நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இந்த வருஷம் போய் எங்களுக்கு அந்த தொகையே வரல. இன்னும் எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது, நம்மளும் அந்த ஆஃபீஸுக்கு போய் போய் பார்க்குறோமே, நம்ம எவ்வளோ சொல்லியும் நம்மளுக்கு அந்த ஒரு ரெஸ்பான்ஸே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் நிறைய பேர் அது ஒரு நிறைய பேர் போட்டிங்லாம் விற்றுறாங்க. இப்போது நம்மளுக்கு இது ஏதோ ஒரு தேவையில்லை, இதெல்லாம் விற்றுடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விற்றுறாங்க. எங்கள் உயிரை நாங்கள் தியாகம் பண்ணி போகிறோம். இங்கே எங்களுக்காக எங்கள் வீட்டு பெண்மணிகள்லாம் காத்துட்ருப்பாங்க. எங்களுக்கு காசு போட்டால் போதும், வேறு நாங்கள் எதுவுமே கேட்கல. நாங்கள் போனதுக்கான எங்களுக்கு ஊதியம் கிடைச்சா போதும்.
குடும்பத்தினரை விட்டுவிட்டு பொதுமக்களை காக்கச் சென்ற தங்களுக்கு எந்தவிதமான பயனும் இல்லாததோடு படகை எடுத்துச் சென்ற செலவுதான் மிச்சம் எனவும் மீனவர்கள் தங்களின் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர். அண்மையில் உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணை ஒன்றின் போது நிதி நெருக்கடியில் அவசர நிலையா என தமிழக அரசை பார்த்து நீதிபதிகள் எழுப்பிய கேள்வியை மேலும் உறுதியாக்கும் வகையில் தமிழக அரசின் செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. தங்களின் உயிரை பணயம் வைத்து பொதுமக்களின் உயிரை பாதுகாத்த மீனவர்களுக்கு வழங்க வேண்டிய தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது.